பாலக்கோட்டில் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி குருமன்ஸ் இன மக்கள் ஆர்ப்பாட்டம். ஒப்பாரி பாடலுடன் கோரிக்கை வைத்த பெண்கள். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தாசில்தார் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு குருமன்ஸ் பழங்குடியினர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு முறையாக நடத்த கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழக அரசு தற்போது நடத்திய சமூக பொருளாதார கணக்கெடுப்பில் பாலக்கோடு, காரிமங்கலம் ஆகிய இரண்டு ஒன்றியத்தில் உள்ள குருமன்ஸ் இன மக்கள் குறித்து முழுமையாக கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்றும், பெயரளவில் ஒரு சில கிராமத்தில் மட்டுமே கணக்கெடுப்பு நடத்தியுள்ளதாகவும், இதில் பேலார் அள்ளி, கரகத அள்ளி, வேடம்பட்டி, நீலஞ்சனூர், கோவிலூரான் கொட்டாய், சீரியம்பட்டி, பஞ்சப்பள்ளி, நாகனம்பட்டி உள்ளிட்ட தொன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசிக்கும் குருமன்ஸ் இன மக்கள் குறித்து இதுவரை முறையாக கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்றும், இதனால் தங்களது பிள்ளைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுவதாகவும், எனவே உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தங்கள் இன அடையாளமான நெற்றியில் மஞ்சள் பூசிக்கொண்டும் கம்பளி போர்த்திக் கொண்டு ஒப்பாரி வைத்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பேர் கோவிந்தன், தமிழ்நாடு குறும்பர் குருமன்ஸ் பழங்குடியினர் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர். அண்ணன் வந்து மாநில தலைவர் விவேகானந்தன் சொல்லிட்டு இப்போ தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தாலுகா தாலுகா ஆஃபீஸில் வந்து போராட்டம் நடத்திருக்கிறோம். அதாவது கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம். இது வந்து எது அரசாங்கத்துக்கு எதிரானது கிடையாது. அதே போல் இந்த தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு காரிமங்கலம் ஒன்றியத்தில் வந்து சுமார் தொண்ணூற்றி மூன்று கிராமங்கள் வந்து குருமன்ஸ் பழங்குடி மக்கள் வசித்து வராங்க. இந்த மக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பழங்குடியினர் சமூக பொருளாதார கணக்கெடுப்பில் வந்து விடுபட்டு, அதாவது எடுக்க மறுக்கிறாங்க. எங்களுக்கு இந்த தொண்ணூற்றி மூணு கிராமத்தில் வாழக்கூடிய குருமன்ஸ் பழங்குடி மக்களை வந்து கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு ஐயா தமிழக முதல்வர் அவர்களை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடந்து வருது.